இப்ப நீங்க பாக்குற வீடியோ முருக பக்தர்கள் பத்து லட்சத்திற்கும் அதிகமான கூட்டத்திற்கு முன்னே பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்களை பேச அழைக்கிறாங்க. அங்க வந்த முருக பக்தர்களுடைய கரகோஷங்கள் எழும்ப annamalai அவர்கள் எழுந்து வரும் பேசும் காட்சியை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
அறிமுகமே தேவையில்லை, பேர் சொன்னால் போதும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய annamalai அவர்கள் தமிழகத்தில் போகணும், இப்படி பண்ணா போதும் அப்படிங்கிற மதிப்புக்குரிய திரு annamalai அவர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அன்பு சொந்தங்களே, இந்து சொந்தங்களே.
எனக்கு இந்த காட்சியை பார்க்குறப்ப பாகுபலி ஞாபகம் தான் வந்தது. உண்மையாலுமே எத்தனை லட்சம் மக்களுக்கு மத்தியில் annamalai அவர்கள் ஏஞ்சி பேச வராரு, கரகோஷங்கள் காத காதலங்க விண்ணையே பொளக்குது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்களுடைய கையை பிடித்து இழுத்து வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து அவருடைய பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் மற்றும் பவன் கல்யாண் மூன்று பேரும் கையை உயர்த்தி அங்க ஒரு தரமான சம்பவங்களே நேத்திக்கு மேடையில நடந்திருக்கு. நேர்ல போய் பார்த்தவங்களுக்குலாம் உண்மையிலுமே கொடுத்து வச்சவங்க. கண்டிப்பா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குட் வைப்பு வேற லெவல்ல இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம மீட்டிங் முடிஞ்சு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் அவருடைய கார்ல ஏறுவதற்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிருக்குங்க. ஏன்னா அந்த கூட்டத்தை கடந்து அவரால் காருக்கிட்ட கூட போக முடியல. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம், முருக பக்தர்கள் கூட்டம் annamalai அவர்களை சூழ்ந்து கொண்டாங்க. இதுல முக்கியமா annamalai அவர்களிடம் ஆட்டோகிராஃப் வாங்குவதற்கும் செல்ஃபி எடுப்பதற்கும் முக்கியமா முருகர் பக்தருடைய அந்த பத்திரிகையில annamalai அவர்களுடைய அந்த கையெழுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காகவும் பல பேர் அந்த காரை சூழ்ந்து அந்த காரை சுத்தி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் பேருக்கு மேல, அதிகமா ஆயிரத்துல ரெண்டாயிரம் பேர் கூட இருக்கலாம். அந்த கூட்டத்தை கடந்தது annamalai அவர்கள் அந்த காருக்கிட்டே போயிருக்காருன்னா பாத்துங்க. காருக்கிட்ட போயுமே அவர் உள்ள உட்காரல, வெளில நின்று கொண்டே அனைவருக்கும் வந்து போட்டோ எடுத்துக்கொண்டும் கையை கொடுத்து கொண்டும் இருக்காரு. கண்டிப்பா நீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. இது மாதிரி பல தரமான சம்பவங்கள் நடந்ததுங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டிற்கு வந்த முருக பக்தர்கள் அவங்க உட்கார்ந்த அந்த நாற்காலியை அவங்களே எடுத்து வைத்து அங்கு பாட்டில்கள் ஏதாச்சும் குப்பையில் இருந்ததுன்னா அதையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு அந்த பக்தர்கள், முருக பக்தர்களே தங்க அந்த மாநாட்டுக்கு வந்த பக்தர்களே அந்த சேரெல்லாம் அடுக்கி வைக்கும் இந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க. முருக பக்தர்கள் மாநாட்டுல எந்த அளவுக்கு பக்தர்களே வந்து தாங்கள் உட்கார்ந்த அந்த நாற்காலியை எடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்து முன்னணி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள், அங்க வந்த அனைத்து மக்களுமே தாங்கள் இருந்த அந்த இடத்த சுத்தம் செய்து விட்டு போயிருக்காங்க. இதுவே நீங்க வந்து திமுக மாநாடோட கம்பேர் பண்ணி பாருங்க. திமுக மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற வாழைத்தாரம் முத கொண்டு வெட்டி அதை வீட்டுக்கு எடுத்து போகிறது தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே முருக பக்தர்கள் மாநாடு உண்மையிலுமே வேற லெவலில் இருந்ததுங்க. அனைத்து மக்களுமே பக்தி மார்க்கத்தோடு வந்து முருகனை தரிசித்து விட்டு கந்தசஷ்டி கவசம் பாடிவிட்டு அங்கே உள்ள அவங்களுக்கு பிடித்த தலைவர்களிடம் போட்டோ எடுத்து விட்டு அந்த இடத்தை விட்டு போயிருக்காங்க. உண்மையாலுமே நம்ம முருக பக்தர்கள் மாநாடு வேற லெவலு. இதுல முக்கியமான ஒரு தகவல் வந்திருக்கு. பத்துலேருந்து பதினஞ்சு லட்சத்திற்கு மேல நேற்று ஒரு நாள் மட்டும் அந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு வந்து மக்கள் வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டுமே தற்போது தெரிய வந்திருக்குங்க. பத்துலேருந்து பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து பார்த்து அந்த முருகனை தரிசித்து விட்டு சென்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வந்திருக்கு. இது மாதிரி பல தரமான வெற்றி மாநாடாக அமைஞ்சு திமுகவுக்கு மேலும் ஒரு கொட்டு வைத்திருக்கு. சங்கிகள் மாநாடு நக்கல் அடித்த சேகர் பாபுக்கு ஒரு கொட்டு வச்சிருக்காங்க முருக பக்தர்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் ஷேர் பண்ணுங்க. அங்க முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்த அனைத்து மக்களுமே பக்தி பரவசமாக முருகருடைய பாடலுக்கு ஆடி பாடி கொண்டாடி ஆனந்த தாண்டவம் ஆடி இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.